மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் மகளிர் உரிமைத்தொகை தொடர்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்று ஒன்றே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மகளிர் உரிமைத்தொகை தொடர்பாக வந்து கூடுதல் விதிவிலக்கு வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கான அரசாணையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் வந்து உள்ள விதிகளில் வந்து சில தளர்வுகள் அறிவித்து வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு வந்து நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அரசு மானியம் பெற்று நாலு சக்கர வாகனம் வைத்துள்ள பெண்களும் மகளிர் உரிமைத்தொகை கோரி விண்ணப்பிக்கலாம்னு. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு உதவித்தொகை பெறுபவர்களின் குடும்பத்தினரும் வந்து விண்ணப்பிக்கலாம்னு. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா, ஓய்வூதியம் பெறுவோர் வந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் அல்லாத பெண்களும் வந்து விண்ணப்பிக்கலாம்னு. மேலும் இந்த கூடுதல் விதிவிலக்கை வந்து மகளிர் உரிமைத்தொகை விடுபட்ட பெண்கள் வந்து ஜூலை பதினஞ்சாம் தேதி தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வந்து இந்த சிறப்பு முகாமை வந்து ஏற்படுத்தி மனுக்களை பெறப்பட்டு மனுக்களின் மீது வந்து பரிசீலனை செய்யப்பட்டு உரிமைத்தொகை வந்து வழங்கப்படும்னு தமிழக அரசு வந்து தற்போது வந்து அரசாணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் இந்த மகளிர் உரிமைத்தொகை தொடர்பாக வந்து பல கேள்விகள் வந்து முன்னெடுத்து வச்சுட்ருக்காங்க. இருந்தாலும் தமிழக அரசு வந்து அப்பப்போ வந்து தகவல் வந்து வெளியிட்டு வந்துட்டுருக்காங்க. மேலும் மகளிர் உரிமைத்தொகை தொடர்பாக வந்து தகவல் வந்து வெளியாச்சுனாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. ஓகே, இது சம்மந்தமாக வந்து வேறு எது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க நண்பா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க நண்பா. நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.